பாரம்பரியத்தை நம்ம மறக்க கூடாது, குடும்பத்தை நம்ம மறக்க கூடாது. நான் யாரு, என் குடும்பத்தினுடைய பின்னணியில தான் என்ன பார்க்கணும். குடும்பத்தை விட்டு கொடுக்க கூடாது. நான் குலப்பெருமைக்கோ குடும்ப பெருமைக்கோ பேசல. குடும்பத்துக்குன்னு சிறப்பு இருக்குது, குடும்பத்துக்குன்னு பாரம்பரியம் இருக்குது. அந்த பேர்களை சொல்றதுக்கு அடுத்த தலைமுறை இந்த ஜெனரேஷன் வேணா வெக்கப்படலாம், ஆனா அதை பாதுகாக்கணுங்கிறாங்க. தஅல்லமு அன்சாபக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உங்க குடும்ப நசப பாரம்பரியத்தை நீங்க கத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. என் வாப்பா யாரு, என் வாப்பாவுக்கு வாப்பா யாரு, அவர் வாப்பா யாரு, பாரம்பரியம் என்ன, இத ஒரு கல்வி மாதிரி கத்துக்கங்க மார்க்கம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு வார்த்தையை சொன்னாங்க, நாங்க குர்ஆனை கத்துக்கிற மாதிரி குடும்பத்தையும் கத்துக்கிட்டோங்கிறாங்க. ஏங்க, ஒரு நபியினுடைய முதல் அடையாளம் குடும்பம் தான். ஒரு நபியினுடைய அடையாளம் என்ன? முதல்ல உலகத்துல எந்த நபியையும் அல்லாஹ் சாதா குடும்பத்துல அல்லாஹ் பிறக்க வைக்க மாட்டான். இது நபிமார்களினுடைய ரூல். அது ஒரு நபியினுடைய முதல் ரூல் என்னன்னா, எங்க அங்க இருக்க இங்க இருக்கிற குடும்பத்துல எல்லாம் பிறக்க மாட்டாங்க. நசபு நல்லா இருக்கணும், பாரம்பரியம் நல்லா இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பாரம்பரியம் என்ன? ஹிர்கல் மன்னர் கேட்டாரு அபூ சுஃபியான்ட, நபி ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னு சொல்லிங்க, கைஃப ஃபீக்கும், எப்படிங்க குடும்பம் எப்படி அப்படின்னு கேட்டார் அவர். குடும்பம் எப்படி? அபூ சுஃபியான் சொன்னாரு, ஜூ நசப், நல்ல பெரிய குடும்பம், நல்ல பெரிய குடும்பம். அவர் சொன்னாரு, ஒக்கதாலிக்கர் ரசூல், ரசூல்மார்கள் பூராவுமே இப்படி நல்ல குடும்பத்துலதான் அல்லாஹ் அனுப்பி வைப்பான்னார் அவரு. ஒரு நபியினுடைய முதல் அடையாளம் குடும்பம் தாங்க.